வணக்கம், உங்கள் அஸ்ட்ராலஜர் முரளிகிருஷ்ணா. நிறைய பேர் வந்து ஆஹ், மாலை அமாவாசைனா என்ன, மாலைய பக்ஷம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கே கேட்டிருக்காங்க. ஸோ உங்க சந்தேகத்தை நான் நிவர்த்தி பண்றேன். மாலைய பக்ஷம் என்றது அமாவாசை, அதாவது ஆஹ், ஆஹ், ஆவணி மாசம் இல்லைன்னா புரட்டாசி மாசம் வரக்கூட கிருஷ்ணபக்ஷ பிரதமை, கிருஷ்ணபக்ஷ பிரதமையிலிருந்து அமாவாசைக்கு வரைக்கும் பதினஞ்சு நாட்கள் வந்து மாலைய பக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாலைய பட்சம் ஏன் வந்தது, எதுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்ருதேவர்கள் போயிட்டு மகாவிஷ்ணு கிட்ட போயிட்டு பிரார்த்தனை பண்ணாங்களாம். என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு வந்து இந்த மாதிரி நாங்கள் ஏதோ கர்ம தப்பு பண்ணிட்டோம், எங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்க மாட்டேங்குது. அந்த மோட்சம் கிடைக்காததுனால நாங்கள் வந்து மோட்சலோகம் கிடைக்காம நாங்கள் சுத்திட்டே இருக்கோம், எங்களுக்கு வந்து அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றப்போ மகாவிஷ்ணு சொன்னாரு, உங்களுக்கு பித்ருக்களாக உங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்கு, அதாவது உங்க வம்ச விருத்திகள் வந்து உங்க வம்ச ஜெனரேஷன்ல இருக்கிறவங்க உங்களுக்கு ஸ்டார்தம் பண்ணும் பொழுது உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுக்குறாரு. அதனால புரட்டாசி மாசம், அதாவது இந்த வருஷம் வந்து ஆவணி மாசம் வந்து இருக்கு, எப்பவுமே வந்து புரட்டாசி மாசத்துல தான் மாலையபட்சம் வரும். இந்த வருஷம் வந்து அதிக மாசம் இல்லாததுனால, அதிக மாசம்னா ஒரு பௌர்ணமி ஒரு அமாவாசை வந்து எக்ஸ்ட்ரா வரும். அது அதிக மாசம் இல்லாத காரணத்தால ஆவணி மாசமே மாலையபட்சம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இப்படி வரும். ஸோ அப்பேற்பட்ட இந்த மாலைய பட்சத்துல அமா ஆவணி மாசம் ஆஹ் பல தேய்பிறை பிரதமையிலிருந்து புரட்டாசி மாசம் அமாவாசை வரை மாலையபட்சம். ஸோ இப்பேற்பட்ட மாலையபட்சத்துல பெருமாள் என்ன பண்றாரு, என்னுடைய மாசமாகிய புரட்டாசி மாசத்தில் பிரதமையிலிருந்து, அதாவது தேய்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரைக்கும் உங்களுக்கு பதினஞ்சு நாட்கள் நான் ஒதுக்குகிறேன். இதுல வந்து உங்க சந்ததியர்கள், அதாவது உங்க ஜெனரேஷன்ல இருக்கிற பையன் பேரன் யார் யார் இருக்காங்களோ அவங்க வந்து மாலயத்துல வந்து இந்த பதினஞ்சு நாள்ல திதி கொடுத்து, அந்த பதினஞ்சு நாளுக்கு கர்மா கர்ம காரியங்கள்லாம் திதி கொடுத்து உங்களுக்கு பிண்ட பிரதானம் வச்சு திலா பஸ்பன் பண்றப்போ, திலன்னா எள்ளு தண்ணி இறைக்கிறப்போ உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு சொல்றாரு. இதுல வந்து மாலையபட்சத்தில் ரொம்ப விசேஷமானது என்னன்னா மகாபரணி, மத்தியாஷ்டமி அப்படின்னு ரெண்டு நாள் ரொம்ப விசேஷம். இதுல வந்து நம்ம அந்த தர்ம, அதாவது காரியங்களையும், அதாவது திதி காரியங்களையும் திலா ஹோமம் சொல்ற பித்ரு மோட்சஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திலா ஹோமத்தையும் பண்றப்போ இந்த பதினஞ்சு நாள்கள்ல இந்த மர மகாபரணியும் ஆஹ் தேய்பிரை அஷ்டமியும் செய்யும் பொழுது மோட்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்றது. அது தவிர சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு பரணி தெரியாது சார், அஷ்டமி தெரியாது, தேய்பிரை அஷ்டமி எப்போ வரும்னு தெரியாது. அதனால அமாவாசை ரொம்ப விசேஷமானது. மாலைய பக்ஷ அமாவாசை எல்லா பித்ருகளுக்கும் பிண்ட பிரதானமோ இல்ல தர்ப்பணமோ விடுற போது அவங்களுக்கு மோட்சகதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்றது. மகாவிஷ்ணு அருளிய இந்த விரதத்தை ஒவ்வொருவரும் செய்து இந்த பூலோகத்தில் இந்த சிரார்த்த காரியங்கள் பித்ருகளுக்கு மோட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு வரத்தை மகாவிஷ்ணு மூலமா அந்த பித்ருக்கள் பெற்றாங்க. ஸோ அப்பேற்பட்ட பித்ருகளுக்கு வந்து இந்த மாலையபட்சத்தில் சிரார்த்தம் செய்யும் பொழுது நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்க கேட்டீங்க, இதனால என்ன பலன் கிடைக்கும், இதனால என்ன பலன் வரும் அப்படின்னா ஜெனரேஷன் நல்லா இருக்கும். மாதா பிதா குரு தெய்வம் சொன்னாங்க. மாதா பிதாக்கு செய்யும் பொழுது குரு நம்ம தேடி வருவாரு. குருவை நம்ம பணிவிடம் செய்யும் பொழுது தெய்வம் நம்ம தேடி வரும். அப்பேற்பட்ட விசேஷமான மாதா பிதாக்களுக்கு அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்கோசரம் நம்ம இந்த சிரார்த்த காரியங்கள் பண்றப்போ அவங்களுடைய ஆத்மாவானது குளிர்ச்சியடைந்து மோட்சலோகத்துக்கு போகும்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்றது. எவ்வொரு ஒவ்வொரு திதியிலையும் வந்து அந்த ஆத்மாவானது நம்ம வீட்டு வாசப்படி நிற்குமா, வந்து நிற்கும். எனக்கு வந்து ஏதான ஆகாரம் கொடு, ஆகாரம்னா என்ன, எள்ளு தண்ணியரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுமா. அதனால பிதர்களுக்கு எள்ளும் தண்ணியும் தண்ணியும் இறைக்கிறப்போ அவங்க அதை சாப்பிட்டுட்டு வாழ்த்திட்டு போவாங்களாம். ஜெனரேஷன் நல்லா இருக்கிறதுக்கோசரம் இந்த சிரார்த்த காரியங்கள் பண்றோம். அதுவும் விசேஷமான இந்த மாலை அமாவாசை பண்றப்போ, மாலைய பட்சத்தில் இந்த சிராதங்கள் பண்றப்போ அவங்க மோட்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்லுது. அதனால இந்த மாலைய பட்சம் ரொம்ப விசேஷமானது. இதனால என்ன பலன் சொல்லிட்டு சொல்லிட்டேன். அதனால நீங்க அதை தெரிஞ்சுட்டு இந்த இது வழியா ஆஹ் மாலை அமாவாசையை திதி கொடுக்குறப்போ நல்ல பலன்களை கிடைக்கும். இது எதுக்காக பண்றோம்னா ஜெனரேஷன் நல்லா இருக்கணும், வம்சம் நல்லா இருக்கிறதுக்கோசரம் பண்றது. அதாவது பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தினால இந்த சிரார்த்த காரியங்கள் பண்ணா நல்லது நடக்கும். ஒருத்தருக்கு வந்து ஜாதகத்துல வந்து சூரியன் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சாலோ, அதாவது லக்னத்திலிருந்து ஆறு எட்டு பதினஞ்சில் மறைந்தா ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலோ, இல்ல சூரியன் ராகு கேத்தோட சேர்ந்தாலோ, அது தவிர சந்திரன் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலோ, சந்திரன் வந்து ராகு கேத்தோட சேர்ந்தாலோ இது பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாத்ரு தோஷம் பித்ரு தோஷம் சொல்லுவாங்க. அதனால ஒருத்தருடைய வீட்டுல வந்து எனக்கு நல்ல செயலே நடக்க மாட்டேங்குது சார், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் பையன் நல்லா படிக்க மாட்டேன்றான், என் பையனுக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, எங்க எங்க வீட்டுல வந்து குழந்தை பிறக்கல, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏன் வருதுன்னா பித்ரு தோஷம் இருக்கிறதுனால வருது. இந்த பித்ருக்களுடைய தோஷம் இருக்கிறதுனால வம்ச விருத்தி இல்லாம அவங்கவுங்க கஷ்டப்படுறாங்க. இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு ஜாதகத்துல வந்து சூரியனுடைய ஆக்டிவேஷனும் சந்திரனுடைய ஆக்டிவேஷனும் நெகட்டிவா இருக்கிற போது இது பித்ருதோஷமா கனெக்ட் ஆகும். இதோடைய வீரியம் அப்படின்னா அந்த டிகிரியை பார்த்தாவே தெரியும். சில பேருக்கு வந்து முப்பது டிகிரி இருக்கும், சில பேருக்கு இருபத்தஞ்சு டிகிரி இருக்கும், சில பேருக்கு வந்து பத்து டிகிரி இருக்கும். ஸோ அந்த வீரியத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த திலா ஹோமம் அப்படின்றது விசேஷமானது. அந்த வீரியத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த திலா ஹோமத்தை பண்றப்போ அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். மோட்சம் கிடைக்கிறதுனால அந்த பித்ரு தேவதைகள் வந்து அவங்கள ஆசீர்வாதம் பண்றப்போ அவங்களோட வீட்டுல நல்லது நடக்கும். அதனால திலா ஹோமம்ன்றது விசேஷமானது. பித்ருக்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு ஹோமமாக அமைகிறது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி சொல்லலாம், ஒருத்தருக்கு வந்து திடீர்னு அகால மரணம் நடக்குது, முப்பது வயசுலயே போயிடுறாரு, இல்ல முப்பத்தஞ்சு வயசுலயே போயிடுறாரு. அவர் வந்து அவருடைய அனுபவிக்க வேண்டிய ஒரு நல்ல செயல்களை அனுபவிக்காமல் அவருடைய க ஆயுஷ் முடிய முடிஞ்சு போகுது. இது பாத்தீங்கன்னா அவங்க வம்சத்துல வந்து என் பெரிய தாத்தாவுடைய பையனும் இப்படிதான் போனா, என் சின்ன தாத்தாவுடைய பையனும் இப்படி போனா, எங்க வீட்லயும் இது மாதிரி துர்மரணம் நடந்திருக்கு அப்படின்னா அது பித்ருதோஷத்துடைய அறிகுறிகள். ஸோ இந்த பித்ருதோஷங்க அவ- அறிகுறிகள் தெரிஞ்சு திலா ஹோமம் அப்படின்னு ரொம்ப விசேஷமான அந்த ஹோமத்தை பண்ணும்போது, அந்த திலா ஹோமத்தை பண்ணும்போது அந்த பித்ருக்களுடைய ஆசிரம் வந்து கர்மா கர்ம வினைகள் கம்மியாகி அதனால வர அஹ், பலன்கள்னால வர ஜெனரேஷன் நல்லா இருக்கிறதுக்கோசரம் இந்த திலா ஹோமம் பண்றாங்க. அதாவது பித்ருக்களுடைய அஹ், கர்மாவை கிளியர் பண்றதுக்காக தான் திலா ஹோமம் பண்றது. இதுல வந்து இருபத்தெட்டு எல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இருபத்தெட்டு நரகங்கள். அந்த இருபத்தெட்டு நரகங்களுக்கு நம்ம ஆகுதி கொடுத்து அஹ், பார்வதி பரமேஸ்வரனை ஆவாகனம் பண்ணி தர்மராஜாவுக்கு ஷோடோபசார பூஜைலாம் பண்ணி பிரதிம ரூபேன அப்படின்னு சொல்லி அஹ், ருத்ர நமக்கு சமக்கெல்லாம் படிச்சு பித்ருக்களுக்கு ஆகுதி பண்ணி இதுல வந்து அஹ், மூவாயிரம் ஜபம், ஆறாயிரம் ஜபம், ஒன்பதாயிரம் ஜபம்லாம் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய சூரியனுடைய ஆக்டிவேஷன் அந்த டிகிரிக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த பலாபலங்களை அஹ், சொல்லி அந்த ஹோமங்கள் பண்ணும்போது அதோடைய பலன்கள் கிடைக்குது. எனக்கு தெரிஞ்சவங்க வந்து நிறைய பேர் இந்த மாதிரி ஹோமங்கள் பண்ணி வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைச்சிருக்கு, குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, கல்யாணம் ஆகாம ரொம்ப வருஷமா தள்ளி போனவங்களுக்கு இந்த கல்யாணம் நடந்திருக்கு. ஸோ இந்த பித்திரு காரியங்களுக்கு திலா ஹோமம் ரொம்ப விசேஷமான ஹோமம். அப்பேற்பட்ட திலா ஹோமம் பண்ற போது வம்ச விருத்திக்கும் ஜெனரேஷன் நல்லா இருக்கிறதுக்கும் பண்ணக்கூடியது. கட்டாயமாக நீங்க அது சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்கும்போது நான் உங்களுக்கு அதுக்கு பதில்களை கொடுக்கிறேன். அது மூலமாக நீங்கள் அதை தெரிஞ்சுண்டு உங்களுடைய ஜெனரேஷன் நல்லா இருக்கிறதுக்கோசரம் பண்ணக்கூடிய ஒரு ஹோமமாக திலா ஹோமம் இருக்கு. அது தவிர திலா ஹோமம் பண்ண முடியாது சார், என்னால அதில் வசதி இல்லை அப்படின்னா அதுக்கேற்ற பரிகாரங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க பண்றப்போ அதோடைய பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும்.